அதுதான் அங்கே ஓரநாள் கோயிலுக்கு.
அவங்க இல்லைங்க, அங்கே அப்புறம் வாடகைக்கு இருக்காங்க. அங்கே கீழ் வீட்டில் அவங்களும் வைக்கிறாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ ஆ சொந்த வீட்ல இருந்து வச்சுக்கலாம். ஆ.
சொந்த வீட்டில் வச்சுக்கலாம். சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடுனாலும் இப்படி தனி வீடாக இருந்தால் வைக்கலாம்.
ஆமாங்க.
அவங்க வைக்கிறாங்க.
ஆமாம்.
கீழ் வீட்டில் அவங்க வைக்கிறாங்க.
கீழே தானே வைக்கணும். நம்ம வைக்கிறதுனா கீழே தானே கொண்டாந்து அது ரோட்டுக்கு வைக்கணும்.
கீழே தான் வைக்கணும், அவங்க வைக்கிறாங்க.
அது முன்னாடி வைக்கிறதுக்கு அவி உருவி எல்லாத்துக்கும் போட்டுருவாங்க.
இங்கே கரெக்டாக இருக்குதுங்களா?
ஆ. ம்.
இன்னும் பக்கத்தில் வாங்க, சவுண்டு எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, இன்னைக்கு வாச பொங்கலுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் தாங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, பொங்கல் பொங்கி வருது. நீங்களும் சந்தோஷமா ஆரோக்கியமாக ஆயுசாடம் நல்லா நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக பொங்கல் வைங்க. சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. வாங்க, பொங்கல் பொங்கிருச்சு, பார்க்கலாம்.
குடு குண்டை எடுத்து தண்ணி மோந்து வைக்க. கீழே ஊற்றுறீங்களா? கொஞ்சம் கீழே ஊற்றுங்க கொஞ்சம்.
கீழே ஊற்றிடல கொஞ்சம். அதான் அந்த இதில் எடுத்து வச்சு பொங்கல் பொங்குட்டுங்க. அப்போதான் பொங்குது.
இது கிழக்கதே உளுந்தது பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கிருச்சு.
ம்
இன்னும் கொஞ்சம் பொங்குட்டு.
ம் கிழக்கு உளுந்தது நல்லது.
நான் 2-3 வருஷமா வைக்கல, குட்டி வீட்டில் தான் வச்சோம்.
அது
இந்த வருஷம்தான் வரணாங்க. நேற்று வேணா இன்னைக்கு நல்லா சுத்தி வர உழுகணுங்க. இல்லை சுத்தி உழுகணும், சுத்தி உழுகணும் இல்லை.
அங்கதான் உளுந்துருச்சு நல்லா அந்த பக்கம். இங்கே கொஞ்சம் நுரைய விட்டது அப்படியே அந்த எடுத்து ஊற்றி அரிசி
வாழை கொஞ்சம்
நல்லா உளுந்துருச்சு நல்லா. கொஞ்சம் நல்லா உளுந்து இதுதான் தண்ணி.
அது வேண்டாங்க, அது நான் போய் பாசி பருப்பு வறுத்துட்டு வரேன்.
ஆ, வேற குண்டா எடுத்தாச்சா?
அரிசி கும்பிட்டு போய் பாசி பருப்பு வறுத்துட்டு வரேன்.
ம் ம். அரிசி அப்புறம் போட்டுக்கலாங்களா?
வறுத்துட்டு வந்துடுறேன் பாசி பருப்பு.
ம் ம் வறுத்தாங்க அப்போனா தீ மெதுவாகவே எரியுது.
குண்டால தண்ணி மட்டும் எடுத்து வைங்க. இல்லை, இது மட்டும் தண்ணி மட்டும் எடுத்து வைங்க.
ஆ ஆ அது ஒரு குண்டா கொண்டாந்து எடுத்து குண்டா விடுங்க.
எடுத்து வச்சுட்டு
கலர்னா அடிக்கணும். கலர் வந்து இதாக இல்ல இல்ல, கலர் கலர் நிறைய கலர் அடிக்கலாம். அது
நல்லா கொதிச்சு வறுத்தீங்களா?
அரிசி இந்தாங்க வெள்ளத்தை போட்டு அரிசி
இதே உள்ள போயிட்டீங்க. கல்லீடு பிடிக்கலையா? அப்பளே சொல்லியிருந்தீங்க, நானே கழுவி.
கழுவிட்டேன், அப்படியே கழுவி பிடிச்சிட்டேன். ஒருக்கா தண்ணி குடிச்சிட்டு வந்த கழுவி போடலங்க.
சரி சரி. இது வந்து இது கொட்டுறக்கு கல் எதில் கொட்டுது?
இங்கே உட்காந்து அருவாள் ஏதோ ஒரு குடம்பு பாரு.
இலையை வச்சு கட்டிட்டு போதும். இலையை வந்து கொஞ்சம் எடுத்தாந்தா,
உட்காருங்க, இங்கே உட்காருங்க. அதையெல்லாம் விறகையெல்லாம் கீழே எடுத்து
கட்டி எடுத்தாந்து இலை கொஞ்சம் எடுத்தாந்தா அதில் வச்சு கொட்டி போட்டு.
பேப்பரு
பேப்பர் இருக்குங்க, உள்ள இருக்குதா பேப்பர்? எடுத்தாத்தா
நான் போய் எடுத்தாரு, இருங்க. இது வேகணும் இல்லை, வேகணும் இல்லை.
எடுத்தா.
கொட்டு கொட்டி போட்டு போய் முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்துட்டு வரேன். பேப்பர் எடுத்துட்டு வரேன். அந்த அருவாளை எடுத்து
நான் கொட்டிக்கிறேன், நான் கொட்டிக்கிறேன்.
இந்தாங்க
இந்த
போய் முந்திரி திராட்சை வறுத்துட்டு வரேன்.
வறுத்துக்கிட்டு வாங்க, வறுத்துக்கிட்டு வாங்க. வெள்ளம் கடைசியாக போடுறதான் வெள்ளம்
கடைசியா அரிசி வேகட்டுங்கன்னு போட்டதான்.
போடுங்க.
எல்லாம் கீழே எடுத்து போட்டுக்கிறேன்.
அது விடுங்க அங்கே.
பொங்கலுக்காக வெல்லம் தாங்க இடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுங்க.
பாருங்க, பொங்கலுக்கு பசர கட்டி வெள்ளம் பாருங்க கொட்டிக்கிட்டு இருக்கிறா.
அரிசி நல்லா வேகட்டுங்கன்னு போடணும்னு சொல்லுங்க.
கட்டி வெல்லம் வந்து அருவாள்ல தான் வெட்டுவீங்களா?
பின்ன அருவாத்தான் கொடுத்தாங்க அக்கா, எடுக்காதீங்க அதெல்லாம் கம்முன்னு இருங்க.
ஆ. ஆ. வேற ஏதாவது கட்டை கிட்ட இல்ல
அப்புறமா அக்கா, அப்புறமா போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க.
அருவாள் எடுத்து வெட்டி வெட்டியே பழகிட்டீங்க. ஆ?
அருவாள்ல வெட்டி போட்டா தாங்க நல்லா இருக்கும்.
பாருங்க, நல்லா மாவு மாதிரி இருக்குது ஏனுங்கக்கா வெள்ளம்.
ம்.
வெல்லம்
பாருங்க, பின்ன ஒன்று ஒன்று
குட்டி வாங்கி வச்சிருந்தா.
அது
ஐயோ சார், எடுத்துட்டு வந்துட்டு நேற்று. எதுல வேணாலும் இடிக்கலாங்க. தூள் பண்றதுக்கு அப்புறம் வேற எனத்தில் தூள் பண்றது.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஜோக். செல்வி காமெடி பீஸ் ஆக்கிட்டோம்ல, அதனால தான்.
காமெடி பண்ணி தான் போட்டாத்தாங்க நல்லா.
பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் காமெடி.
அங்க பாருங்க, அண்ணா என்னமோ சொல்றாங்க பாருங்க.
அண்ணா என்னங்கண்ணா?
காமெடி ஆகிட்டே இல்லைண்ணா.
கலர்லாம் வேண்டாம்.
போதுமா?
போடுங்க.
ஆன்லைன்ல 750 ரூபா.